அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கிற சாப்பிட்ற ஒரு annapodi, இட்லி பொடி மாதிரி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்ச வீட்டில் விளைஞ்ச பிரண்டை, அது கூட ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு சீரகமும், கால் கப்புக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஏழு பல் பூண்டு, ஒரு அஞ்சு வரமிளகா, கருவேப்பிலை நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட உப்பு, அவ்வளோதான். இதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுக்கணும். இவ வடச்சட்டி வடித்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அதை வந்து கடலைப்பருப்பு போட்டு இப்போ வறுத்துட்ருக்கேன். நல்லா கடலைப்பருப்பு ஒரு அரை அளவுக்கு ஹாஃப் the வே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தோலோடு இருக்கிற உளுத்தம்பருப்பு, நீங்கள் குண்டு உளுத்தம்பருப்பு தோலோடு இருக்கும்ல அது போட்டாலும் சரி, இல்லைன்னா இப்போ இது மாதிரி உடைச்ச தோலோடு இருக்கிற உளுத்தம்பருப்பு போட்டாலும் சரி, எது வேணால் போட்டுக்கலாம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா வெள்ளை உளுத்தம்பருப்பு இருக்குல்ல, குண்டு உளுத்தம்பருப்பு, அது கூட சேர்த்திக்கலாம். இட்லிக்கு போடுவோம்ல அது, அது ஒரு கப்பு, இது ஒரு கப்பு, சின்ன கப்பில். இது நல்லா வறுபடணும். அந்த எண்ணெயில் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். வாசமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த உளுத்தம்பருப்பு வறுபடுற வாசம் அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுடலாம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு இந்த எண்ணெயே போதும், எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. அதுலேயே கருப்பு எள்ளு ஒரு கப்பு சேர்த்திருக்கேன். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தாலே தெரியும், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு எல்லாமே எலும்புக்கு வலுவூட்டுற சாமானம், பிரண்டை எல்லாமே. அதனால் நல்ல ஒரு இரும்பு சத்தும் இருக்கும், நல்ல எலும்புக்கு வலுவூட்டுற ஒரு பொடி இது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு நெய் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லது. இப்போது இந்த எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா படபடன்னு வெடித்து வரும்ல, அந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். ரொம்ப விட்டால் கருகிடும் எள்ளு. அடுப்பு கம்மியாக வச்சுட்டு அந்த சூட்லேயே நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும்போது அந்த எள்ளையும் எடுத்துட்டேன். சீரகம் கால் கப்பு, மிளகு கால் கப்பு, அதுவும் இதோட அதே வடை சட்டியில் வறுக்கிறேன். அதை எடுத்துட்டு வரமிளகா, என்னோடய மிளகா நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒரு அஞ்சு ஆறு மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
மேற்கொண்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, அந்த வடை சட்டியில் இருந்த எண்ணெயை தான், மண் சட்டியில் இருந்த எண்ணெயை எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாகும்ல அந்த மாதிரி வந்தோடனே வரமிளகாயை எடுத்துட்டு அதே வடை சட்டியில் ஒரு ஏழு பல் பூண்டு போட்டு வறுக்கிறேன். பூண்டும் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி கொஞ்சம் அங்கங்கே அடி பிடிக்கிற மாதிரி கருப்பாகும்ல, அந்த ஸ்டேஜில் பூண்டையும் எடுத்துடலாம். இப்போது புளி புளியை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அதுவும் அந்த சூட்லேயே வடை சட்டி சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வறுத்தா போதும் புளியை, அந்த ஈரப்பசை மட்டும் போகிறதுக்காக. இப்போது கருவேப்பிலை கருவேப்பிலையும் அதே வடை சட்டியில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே கொஞ்சம் அடுப்பு மீடியமில் வச்சு வறுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதையும் இதோடவே எடுத்து போட்டுக்கலாம். எவர் சில்வர் தட்டு வச்சு எடுத்து போடுங்க. ஏன்னா நாம் பிளாஸ்டிக் தட்டில் போட்டோன்னா அந்த சூட்டுக்கு அது பொரிஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மறுபடியும் ஊற்றிட்டு அது கூட பிரண்டை போட்டிருக்கேன். இப்போ நான் சேர்த்துனது வந்து பெருங்காயமும் உப்பும் இது கூடவே தட்டுலேயே போட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற விடலாம். பெருங்காய இது பிரண்டை பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. ரெண்டு கப்பு பிரண்டை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு அதெல்லாம் பண்ணும்போது நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற விட்டுட்டு மிக்சியில் பொரிஞ்சு பொடிச்சு எடுத்திருக்கேன். முதல்ல ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுக்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு காட்டினேன்ல அந்த மாதிரி குரண குரணையாக இருந்தது. செகண்ட் டைம் நல்லா ஆற வச்சுட்டு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ பிரண்டை கிடைச்சாலும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.